Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வெள்ளிக்கிழமை வெற்றியுடன் வெற்றி செய்தியோடு உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. அழைப்பாயா கண்மணியே? இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கும் அதிசயத்தை பார்த்து பிரமிக்கப் போகிறாய். இனி பார், உன்னை யாராலும் வெல்ல முடியாது. நீ கஷ்டமான காலத்தை கடந்து விட்டாய். அதனால் எதை பற்றியும் கவலையே வேண்டாம். புது வாழ்க்கையை தர உன் அப்பா இன்று வெள்ளிக்கிழமை உன் வீட்டிற்கு வெற்றி செய்தியோடு வந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் என்பதை அனுபவித்து அனுபவித்து வெற்றிகரமாக நீ வெளியே வந்து விட்டாய். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் எனக்கென்று எதுவுமே கிடையாதா? எனது கனவுகள் ஆசைகள் எப்போது சாயப்பா நிறைவேறும்? எல்லோரும் நன்றாக இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் சாயப்பா இப்படியெல்லாம் நடக்கிறது? என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாதா என என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கும் கேள்வி கேட்கும் அளவிற்கு கர்மா என் பிள்ளையை வாட்டி வதைத்து விட்டதே. கண்மணியே, ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெறச் செய்யும். முயற்சித்துத்தான் பாரேன், முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. தோல்வி தோல்வி என்று நினைக்காதே. தோல்விதான் உனக்கு அடுத்த கட்ட முழு வெற்றி, பெரிய வெற்றிக்கு கொண்டு செல்லும். உலகில் வெற்றி பெற்ற அனைவரும் ஒரு பக்கம், தோல்வி அடைந்த அனைவரும் ஒரு பக்கம் தராசில் வைத்து நிறுத்திப்பார். பணக்காரனும் தோற்றிருக்கிறான், ஏழையும் வென்றிருக்கிறான். தோற்றுப்போன எவரிடம் இல்லாத ஒன்று நம்பிக்கை. வெற்றி அடைந்த அனைவரிடம் இருந்த ஒன்று ஒன்றே ஒன்று நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் அது எல்லாவற்றையும் பெற்றுத்தரும். நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கை என்கிற எண்ணத்திற்கு பெயர்தான் நம்பிக்கை. ஏமாற்றம் தோல்வியின் முதல் படி இல்லை, அது வெற்றியின் அஸ்திவாரம். தங்கமே, நீயும் வெற்றி அடைவாய், நம்பிக்கையோடு இரு என்ற அதிகாலையிலேயே வெற்றி செய்தியோடு உன்னை தேடி வெற்றியோடு வந்துவிட்டேன். இந்த வாக்கியம் அனைவருக்கும் கிடைக்காது, என் பிள்ளைக்கு கிடைத்திருக்கிறது. உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படி அமையப் போகிறது. எனவே எண்ணத்தை மட்டும் தூய்மையாக வச்சுக்கோ தங்கமே. உன் பின்னால் நிற்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்று உனக்கு தெரியவே தெரியாது. அதனால் உன்னை விட்டு விலகியவர்களை விட்டுவிடு, உன்னை விட்டு விலகியவர்களை மறந்துவிடு. ஏன்னா நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உண்மை.
செல்வமே, சில நாட்களாக என் மனதில் இருக்கும் குழப்பங்கள் தீரவில்லை. என் எதிர்காலம் என்ன என்று என்னிடம் கேட்கிறாய். என் வாழ்க்கையில் பல ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு தருணமும் எனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. இதை சொல்வதற்கூட ஆள் இல்லை என்று கண்ணீர் வடிக்கிறாய். அதனால் தான் என் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லி இன்று வெற்றியுடன் வெற்றி செய்தியை தர வந்துள்ளேன். தங்கமே, உன் குழப்பத்தை தீர்த்து வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நீ தெரிஞ்சிக்கோ தங்கமே. இது உன் எதிர்காலத்தை பற்றி நிர்ணயிக்கப்பட்ட பதிவுதான் இது. செல்வமே, உன் கஷ்டத்திலும் சரி, உன் குழப்பத்திலும் சரி, அனைத்தையும் தீர்த்து வைப்பது இந்த சாயிதான் தங்கமே, என் கடமைதான். என் செல்வமே, நீ ஒவ்வொரு தருணமும் பல நபரால் ஏமாற்றம், துரோகம், கஷ்டம், வலிகள் என அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டு வருகிறாய். ஒருவர் அல்ல, பல பேர் உனக்கு நெருக்கடிகள் தருகிறார்கள். ஒவ்வொரு தருணமும் இந்த பாழாக பாழாய் போன அன்பை வைத்து பல நபர்கள் ஏமாற்றி உள்ளார்கள். உடலாலும் மனதாலும் ஏமாற்றினாலும் பணத்தாலும் சொத்தாலும் செல்வத்தாலும் அடுத்த வருடம் நிறைய இருக்கிறது என்று நினைச்சிக்கோ. அடுத்தடுத்த வருடத்தில் நிறைய வாய்ப்பை நீ பெறுவாய். உன் ஆரோக்கியம் சீராக இருக்கும் தங்கமே. நீ உண்ணாமலும் உறங்காமலும் இரவெல்லாம் நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய். என் வாழ்க்கையில் மட்டும் உண்மையாக இருந்து ஏன் இப்படியெல்லாம் சில மனிதர்கள் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அழுது புலம்புகிறாய். என் வாழ்க்கையில் ஒளி வழி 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 பிறக்காதா சாயப்பா, என் வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்காதா சாயப்பா என்று ஏங்குகிறாய். நான் ஏமாந்து கொண்டே இருக்கிறானா சாயி என்று கேட்கிறாய். கவலைப்படாதே. ஒவ்வொரு தருணமும் நீ ஏமாற்றத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாய். இல்லை தங்கமே, உனக்கு நியாயம் கிடைக்க நான் வழி செய்வேன். என்னிடம் ஆதங்கமாகவும் அழுதும் அழுது புலம்புகிறாய். இனிப்பார், உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். கஷ்டப்பட்டு சேர்த்து விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விட்டதே என்று கவலைப்படாத. இனிவரும் காலங்களில் நீ அளவில்லாத மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் அன்பான உறவை இழந்து விட்டோமே என நினைக்கும் அளவிற்கு உயர்ந்து வாழப்போகிறாய். விடையில்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்விலும் உண்டு. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம், நாளை எல்லாம் மாறிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். உனக்கு எது தேவையோ அதை உன் சாயப்பா நான் செய்வேன். உனக்கு நல்லதே நடக்கும், கவலைப்படாதே. இதுவும் கடந்து போகும். நல்லதை மட்டும் நினைத்து விடு. இப்ப நீ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டி தவிக்கிறதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த சூழ்நிலையிலிருந்து நான் வேகமாக உன்னை வெளியே கொண்டு வந்து விடுவேன். உன் கர்ம பலன்கள் எல்லாம் விலகப் போகுது, நல்லதே நடக்கப் போகுது.
என்னோட பார்வை முழுவதும் எப்போதும் உன்மேல்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையில நீ சந்திச்ச சிறு சிறு சந்தோஷம் கூட இல்லாமல் இங்கு பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள கொஞ்சம் தான் நினைச்சு பாரு. உன்னோட துன்பம் மலை போல உனக்கு தெரியாது. நீ நிச்சயமாக மலைத்து போய் நிற்க மாட்டாய். இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட கத்துக்கோ. யார்கிட்ட இருந்தும் எதுவும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ நினைக்கிற மாதிரி எல்லோரும் அன்போடு இருக்க மாட்டார்கள். உனக்கு பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் வலிகளையும் கண்ணீரையும் உன் உணர்வுகளையும் நான் புரிஞ்சுதான் வச்சிருக்கேன். எப்பவும் எதையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கணும். வாழ்க்கையில தினமும் ஒரு பாடம் கத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி தான் கண் கத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீ எல்லாத்தையும் அனுபவமாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செய்து உழைத்துக்கிட்டே இரு. உன்னுடைய கடமையும் உன்னுடைய லட்சியம் மட்டும்தான் உனக்கு அழகு. உன் லட்சியத்தை சாதிப்பது மட்டும்தான் உன் எண்ணம் இருக்கணும். போராட்டம் தான் உனக்கு வெற்றி தரும் ஆயுதம். என்ன செய்தாலும் நீ என்ன செஞ்சாலும் நம்பிக்கை தைரியத்தோடு செய். தைரியமாக தன்னம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ கேட்டதெல்லாம் இனி நடக்கும். ஏன்னா என் தங்க செல்வத்திற்கு நல்ல செய்தியோடு வெற்றி செய்தியோடு வந்துள்ளேன். அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது தங்கமே. உன் வாழ்க்கை வளமாகப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு முடிவு கிடைக்கப் போகிறது. உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல் பலித்து விட்டது. நீ நினைத்த காரியம் நிறைவேறப் போகிறது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி அடிதான். தங்கமே, நீ உடும் உன் குடும்பத்தோடு நலமோடு நீடூழி வாழப்போகிறாய். சந்தோஷத்தோடு வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.